அப்பா வந்தாச்சியா, ஒரு வழியாக பீச்சுக்கு வந்தாச்சு. மல்லிப்பட்டினம் பீச்சுக்கு ஒரு வழியாக சுற்றி கித்தி வந்து கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வண்டியை ஓட்டி எல்லாம் பீச்சுக்கு வந்தாச்சு. ஓ சூப்பராக தான் இருக்குது. நல்லா கடை கப்பி எல்லாம் கடையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ரயிலில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. ம் என்னப்பா தம்பி, ஒரு வழியாக பீச்சுக்கு வந்தாச்சா? மல்லிப்பட்டினம் பீச்சு பார்த்துங்க, கடலில் பார்த்துங்க. ஆ குளிக்கலாம் முடியாது தம்பி, ட்ரெஸ்ஸு மாற்று ட்ரெஸ் எடுத்தாமல் வந்துட்டோமே. ஆ மாற்று ட்ரெஸ் எடுக்காம வந்துட்டோமே. ம் ம் குதிரை போகிறாப்புல எவ்வளோ? ஐம்பது ரூபாயா? அது நூறுரூவா இருக்கிறாப்புல பார்த்து கொடுப்போம். நூறு அந்த வேலைக்கு வச்சுக்கூடாது. ஐம்பது ரூபா பின்ன வரணுமா? ஆ எவ்வளோ போவீங்க? என்ன இருக்குது? சரி வாங்க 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 தம்பி, அப்படியே கூட்டிகிட்டு போங்கண்ணே அங்கிட்டு. அப்படியே கூட்டிகிட்டு போயிருங்க அங்கிட்டு நாளை. ம் மல்லிப்பட்டினம் பீச்சு, கடற்கரை பீச்சு சூப்பராக இருக்கே. தம்பிக்கிட்ட பாரு. ஆ அப்புறம் சூப்பர். அப்புறம் டான்ஸு போடு, குதிரை டான்ஸு நல்லா இருக்கா? குதிரை போகிறது நல்லா இருக்கா? ஆ சூப்பரே. ஏன் பய பயப்படாத, பிடிச்சி கொஞ்சம் தேடி கொடு. ஹாய், எனக்கு இல்லை கோழி சோடாவெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம். ம் வாங்க தம்பி, என்ன வாங்கிட்டீங்க? ஊதி விடாத, அது பாப்பாவுக்கு இது வராது. ஆ பாப்பா கொடு, பாப்பா கேட்குது. ஆ
இங்க உங்களுக்கு கொடு தம்பிக்கிட்ட.
இது வரட்டும் வரட்டும்.
ஊத்துறதே இல்லடா அதுகிட்ட.
எங்கே ஊர் தம்பி, ஏமாற்றக்கூடாது. ம் எல்லா கடையும் இருக்குது. பானிபூரி கடை.
மயிலு மயிலு. ம் பீச்சு போதுமா? வேறு என்ன வேணும்? வேறு வாங்கிக்கலாம் வாங்க. ஆ இதுட்டியா இருக்கா? கொஞ்சம் லேட்டாக இப்போ தான் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் இப்போ தான், அதனால் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டுக்கலாம். இது என்னது மாங்காய் இதில்?
ஆமாம், கப்பு பத்து ரூபா வந்து வெட்டி தரேன்.
ஆ கவு பத்து ரூபாயா? இனிப்பா புளிப்பா?
நல்லா இனிக்கும்
இனிப்புனா ஓகே, நம்மளுக்கு புளிப்புன்னு வச்சுங்களேன் பல்ல குச்சிரும், அதுதான் பிரச்சனை. இது காப்பி, இது டீ. அது
ஆமாம்மா, இந்த தரேன்.
ம் போட்டு ஸ்கூலுக்கு போ ஸ்கூல் போகலையா தம்பி?
லீவ் இன்னைக்கு.
இன்னைக்கு நாளைக்கு லீவா? எத்தனை படிக்கிறீங்க?
ஏழாவது ஏழாவது
எத்தனாவது? ஏழாவதா? பரவாயில்ல, ஏழாவது படிக்கிறீங்களே. இங்கே இது கவர்மெண்ட் ஸ்கூலில் தனியார் ஸ்கூல்லையா?
மெட்ரிக் இங்கே இருக்குல்ல, பதினஞ்சு வரும்போது இருந்துச்சுல.
மெட்ரிக் ஸ்கூல்லையா? இந்த அபு ஸ்கூல் அதுலையா? ஓ சரி சரி, அது இப்போ ப்ரைவேட்டா அது? ஓ சரி சரி சரி. பாருங்கண்ணே, ஏன் பார்க்குறீங்க? யூடியூப்பில் போடுவேன் உங்களை. நல்லா இருக்கா?
எனக்கு மிளகா.
மிளகா இல்லைடா அது மாங்காய் மாங்காய்.
எனக்கு
ம் இன்னும் இனிக்குதா? நல்லா இருக்கா தம்பி? இன்னும் பாரு, நல்லா இருக்கா? இனிக்குதா? மயில் உனக்கு மாங்காய் வேணுமா? ம் சரி, வாங்கிக்கோ அப்புறம் லேட்டா. இஞ்சி டீ காப்பிலாம் இருக்கான்.
அப்பா
ம்
வலிக்குமா?
புரோட்டா சிப்ஸ் மேக் பண்ணுறது. ம் ம் சிறப்பு தான். எனக்கா அது?
கான் மாவு, கடல மாவு
ஆ மிளகா பொடி இருக்கால?
லைட்டாக போடுவோம், ரொம்ப போட மாட்டோம்.
ஓ சரி சரி. எப்படி எப்படி இது மாதிரி வருமா? முப்பது ரூபா.
நீ தண்ணியில போய் நடந்து.
போடுங்கக்கா, பெருசா போடுங்க.
எனக்கா அது மைனஸ் அது ஜாஸ்தா அது?
மைனஸ்.
Okay, thank you. இந்தாப்பா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு இருக்கும். அரை கிலோமீட்டருக்கு அப்படியே பீச்சு தான். பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் ஃபேமஸாக நினைக்கிறேன். நல்லா இருக்குது. என்ன ஒரு பிரச்சனை, இந்த ஆடு மாடு தான் நிற்கிது. ஆடு மாடுன்னு அப்படியே சாணம் போட்டு வைக்கிது.
குடுடா குடுடா நிக்கிறேன்.
அப்படி போனால் அப்படி போனால் அப்படி போனால் அப்படி போனால் அப்படியே கடல் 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 அப்படி போனால் இப்படி போனால் இப்படி போனால் இங்கிட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரில் ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு மண் கிடக்கு. நல்லா இருக்குது. அந்த கடையெல்லாம் கம்மி தான். இது வந்து இந்த ஊர் மக்களே இது மாதிரி பீச் மாதிரி ரெடி பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரீ தான், காசெல்லாம் இல்லை. அடுத்த மெரினா பீச், mallipattinam beach, Marina beach, அடுத்த மெரினா பீச், மல்லிப்பட்டினம் பீச். கடை, பானிபூரி கடை, டீ கடை, ஐஸ் கடை, மாங்காய் கடை, அடுத்து என்ன கடை வச்சுருக்காங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கடை. அவ்வளோதான். எப்படி தண்ணி சிலு சிலுன்னு இருக்கா? சிலு சிலுன்னு இருக்கா? எப்படி இருக்கு தண்ணி? உப்பு தண்ணிமா இருக்கா? ம் சரி. ம்
வாங்குமா?
ஆ நல்லா விடு, விடுது தண்ணி விடு, நல்லா விடுங்க. ம் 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 எடுத்துவிடு. ம்
செல்ஃபி போட்டோ வரவே எடுக்கவே மாட்டேங்குது.
அது என்னமோ அதில் அது இதே வந்துக்கிட்டே இருக்குப்பா எஸ்எம்எஸ் மாதிரி.
எஸ்எம்எஸ் இல்லை.
இங்கிட்டு திரும்ப தம்பி விளையாடிச்சாமா விளையாடிச்சாமா என்னடா தம்பி விளையாடிச்சாமா? எப்போ ஒரு மூட்டையே கட்டி கிடக்காங்க. ஆ ஒரு மூட்டையே கட்டி விளையாடிச்சாம. ஏ ஆ ஏடா ஒரு மூட்டையே கட்டிச்சு விளையாடிச்சாம. ஆ எங்கேயும் விளையாடிச்சாம இதே வேலை உனக்கு தம்பி? அவ்வளோ விளையாடிச்சான் வீட்டில் இருக்க மூட்டை அது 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 அதை வச்சு விளையாடுறியா நீ? சொல்லு, அதை வச்சு விளையாடுறியா? வாங்கிட்டு போனேன், இப்போ இதை வந்து நிற்கிறியா வந்து? ஆ அன்னைக்கு கூட போன வாரம் வாங்கி கொடுத்தேன் நூறுரூவாய்க்கு, நூற்றம்பது ரூபாய்க்கு தஞ்சாவூரில். அது என்னாச்சு? வீட்டில் சும்மா அடக்கா இல்லையா? சாப்பிடுங்க, நான் அடுத்து வாங்க வாங்கிக்கிறேன். சோளக்கிறதா நல்லா இருக்கா தம்பி? வாங்கிக்கணும். நல்லா இருக்கா சோளக்கிறது?
சோளம் சாப்பிடுங்களேன்.
முப்பது ரூபாயா? முப் முப்பது ரூபாயாமே சோளக்கிறது
மிளகா பச்சி வாழைக்காய் பச்செல்லாம் இருக்குது, சூடாக இருக்கு.
கால் வர.
இருக்குது.
ம் நல்லா இருக்கா? மோடிக்கிறீங்க. ஏன் மூணு காக்க தராது? விளையாட்டு சாமான், விளையாட்டு தம்பி, விளையாட்டு சாமான் தான் வாங்கி கொடுத்து வைக்கிறோமே. ம் ம்.